ஐயோ என்றாலும் உடனே எல்லாம் சுத்தி வச்சிருங்கள். இப்போ அடிச்சு சாக்காடுனாலும் தெரியும்.
இப்படி சுற்றி போகிறதால கொஞ்சம் பாதை என்ன போக்குவரத்து நேரம் இருக்கும்.
பள்ளிக்கூடம் பாடசாலை இல்லை. முந்தி நேமான குடியிருந்தது எண்பது எண்பத்தஞ்சு குடியிருந்த இடத்துல இப்போ நாடு. முன்னத்தைய காலத்தில் தண்ணி இங்கே வறுமை இல்லை. அப்போ ஜனம் இருக்க தண்ணி நல்லா தான் இருந்தது.
அங்கால ஒரு பத்து குடும்பம் இருக்குன்னு சொல்லுங்க.
வலிகாமத்து பாதையை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த பாதை போட்டால் ஜனம் இன்னும் கூடுதலாக விவசாயம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
கப்புது கிராமம் ஜே முன்னூற்றி எண்பத்தி இரண்டு கிராம சேவகர் பிரிவின் கீழ் காணப்படுகின்ற இந்த கிராமத்தில் கப்புது ஏகாம்பர வித்தியாசாலை எனும் இடைநிலை பாடசாலை ஒன்று இயங்காத நிலையில் தற்போதும் காணப்படுகின்றது. முன்னர் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் வரை காணப்பட்ட இந்த பாடசாலை இக்கிராமத்தில் மாணவர்கள் இல்லாமையினால் கைவிடப்பட்டிருந்தது. இந்த பாடசாலையின் பல கட்டட பகுதிகள் இடிந்த நிலையில் காணப்படுகின்றன. தளபாடங்கள் கைவிடப்பட்ட நிலையில் உள்ளன. இக்கிராமத்தில் கரவெட்டி மற்றும் நெல்லியடி பகுதிகளோடு இலகுவாக தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய வீதி பாழடைந்து போய் காணப்படுகிறது. இதனால் இவ்வீதி மக்களால் அதிகம் பயன்படுத்தப்படுவதில்லை. சில வருடங்களுக்கு முன்னர் வரை இந்த ஊருக்கு பேருந்து வந்து சென்றுள்ளது. ஆனால் தற்போது வருவதில்லை என இங்குள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் பிரதான வீதி வரை நடந்து சென்று பேருந்தை பிடிக்க வேண்டிய சங்கடத்திற்கு இவர்கள் உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையானது தமக்கு மிகவும் சிரமத்தினை ஏற்படுத்துவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த வீதியின் நிலை தொடர்பாக கரவெட்டி பிரதேச செயலரிடம் நாங்கள் கேட்டபோது கப்புதுவிலிருந்து மாண்டான் பகுதி நோக்கி செல்லும் வீதியை புனரமைக்க நாற்பது மில்லியன் ரூபாய்களுக்கு மேல் தேவைப்படுகிறது. இந்த வீதியை குறித்த பகுதியில் காணப்படும் மண்புட்டிகளை பயன்படுத்தி மண் வீதியாக அமைப்பதற்கு இக்கிராமத்தை சேர்ந்தவர்கள் கோரிக்கை முன்வைத்திருந்தார்கள். இந்த வீதியை புனரமைத்தால் கரவெட்டி நெல்லியடி பகுதியில் உள்ளவர்கள் கப்புதுவிற்கு சென்று விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவ்வீதி புனரமைப்புக்கு பெரிய தொகை நிதியை ஒதுக்கும் ஏற்பாடுகள் யாரிடமும் இல்லை என அவர் தெரிவித்தார். ஒரு காலத்தில் மிகவும் செழிப்பான கிராமமாக காணப்பட்ட கப்புது கிராமம் இன்று மக்கள் வசிக்காத இடமாக மாறியிருக்கிறது. இந்த கிராமத்தினுடனான தொடர்பு வெளியிடங்களில் இருந்து துண்டிக்கப்பட்டமையும் இதற்கான ஒரு முக்கிய காரணமாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே மக்கள் வெளியிடங்களில் இருந்து இக்கிராமத்திற்கு வந்து போவதற்கு அவசியமாக காணப்படும் வீதியின் அபிவிருத்தி தொடர்பில் விரைவாக பரிசீலிக்கப்பட வேண்டும் என நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். இதுபோன்ற செய்திகளை மேலும் பார்வையிட சமூகம் யூடியூப் தளத்தை நாடவும்.